விழுந்தமாவடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியான சுமார் 3 ஏக்கர் நிலம் அதை ஒரு பல வருஷமாக ஆக்கிரமிச்சுட்டு வந்திருக்காரு. எங்களுக்கு யாருக்கும் அதை ஆக்கிரமிச்சது தெரியாது. அதை நாங்கள் பிடிச்சி பார்க்கும்பொழுது அதை அவர் ஆக்கிரமிச்சது தெரிஞ்சிருக்கு. அந்த இடத்த ஏஎஸ் போட்டு அதை வந்து ஃபென்சிங் பண்ணி தாசில்தார் ஊராட்சிக்கு ஒப்படைச்சார். இந்த ஒப்படைச்சதுக்கு ஒப்படைக்க உள்ள பெரிய பெரிய சண்டை வம்பு பண்ணார். அதை மீறி இப்போ காவல்துறையை வச்சு போட்டு கொடுத்தாங்க. பிறகு அதை வந்து அந்த ஆக்கிரமிப்பு அப்படியே இருக்கும் பொழுது நான் இப்போ ஊராட்சியில் ஏதாவது வருமானம் அது சும்மா இந்த விவசாய பண்பு அது ஆனால் நீர்நிலை புறம்போக்கு, ஆனால் விவசாய பயன்பாட்டில் இருக்குது. சரி, ஊராட்சிக்கு வருமானத்தை தேடுங்கிற முறையில் நாங்கள் வந்து சாவடி பண்ணுறதுக்கு ஒரு ஆளை நியமித்து நாங்கள் சாவடி பண்ண சொன்னால் அந்த ஆள் மறுபடியும் அதை சாவடி பண்ணக்கூடாது வந்து வெளியாக்கணும்னு சொல்லி தாசில்தார் மற்ற எல்லாருக்கிட்டையும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் தாசில்தாரெல்லாம் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து எந்த நடைமுறையும் படுத்தலை, எதுவும் செய்யலை. அந்த தனிநபர் வெளியூர்காரர் அவர், இந்த விழுந்தமாவடி இல்லை, அவர் அடுத்த ஊரை சேர்ந்தவர். அவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நிர்வாகம் நடந்துக்கிட்டு எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை. நாங்கள் எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணியும் எந்த நடவடிக்கையும் இல்லை அவர் பேரில். இது வரைக்கும் எஃப்ஐஆர் கொடுத்துருக்குறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவர் பேரில் எந்த எஃப்ஐஆரும் இல்லை, எதுவும் இல்லை. அவர் வந்து என்ன செய்யணுமோ தடுக்கிறது, கொலை மிரட்டல் விடுறது எல்லாம் பண்ணுறாரு. அவரை போய் நாங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, எது சட்ட சிக்கலாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் விட்டு வச்சுருக்கோம். அதுக்காக தான் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணி நாங்கள் வந்து மாவட்ட நிர்வாகமே நாங்கள் இந்த பஸ் மறியலுக்கு வர்ற மாதிரி தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுக்கு தான் அந்த பஸ் மறியலுக்கு வந்திருக்கிறோம்.
பிரசிடண்ட்டை வெட்டுறேன் குட்டுறேன்னு சொல்லி பிரசிடண்ட்டு சார்பாக ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு நடவடிக்கை இல்லை. நாங்கள் அன்றைக்கி தெளிக்கும் போது ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் வந்திருந்தாங்க, 25 கான்ஸ்டபிள் வந்திருந்தாங்க. திடீர்னு மேலே அழுத்தது காரணத்தினால திடீர்னு அவங்க வெளியே வராங்க. ஏன் வெளியாகன்னு தெரியல. வெளியாகன உடனே அந்த பார்ட்டி வருது, எங்கிட்ட மறுபடியும் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த போலீஸ் மட்டும் நிற்கிறாங்க. ஏன் வெளியாக்குனாங்க, திருப்பி எதுக்கு வர்றாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. அது ஏதாவது மேலே மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணாலும் என்ன அது எங்களுக்கு தெரியலை. அதனால நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து அந்த போராட்டம் நடத்துகிறாங்க.
சொந்தமான விழுந்தமாவடி ஊராட்சிக்கு சொந்தமான சுமார் 1 ஏக்கர் ஒரு 8 மா அளவிலான நிலம் வந்து ஒரு சுமார் மதிப்பு வந்து 1 கோடி ரூபாய் இருக்கும். அது வந்து அரசாங்கம் வந்து மீட்டு கொடுக்குறது ஊராட்சிக்கு. அந்த மீட்டு கொடுக்குற இடம் வந்து அப்படியே சாகுபடி அளவுலேயே இருக்குது. அதனால சாகுபடி அளவிலே இருக்கிற நிலத்தை வந்து அப்படியே சாகுபடி செய்வதற்காக ஊராட்சி இந்த வருஷம் முனைப்பு காட்டி அந்த விவசாயம் செய்வதற்காக செல்லும் போது ஏற்கனவே அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த நபர்கள் வந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்து அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க.
இதை வந்து புகாராக கொடுத்தாலும் புகார் வந்து காவல்துறை எடுப்பதில்லை. அதே போல் மாவட்ட நிர்வாகமும் அதை வந்து கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு கேள்வியெல்லாம் என்னன்னாக்கா, நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய சாதாரண ஜனங்களை ஆற்று புறம்போக்கில் குளத்து ஓரங்களில் அன்றாடம் காட்சிகள் இருக்கின்ற அந்த குடியிருப்புகளை எல்லாம் அரசாங்கம் கங்கணம் கட்டி கொண்டு அப்புறப்படுத்துகின்ற பொழுது கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை ஒரு தனிநபர் வைத்துக் கொள்வதற்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அப்படியே அந்த தனிநபர் அடைந்து கொள்வதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் துணை போவது எந்த விதத்தில் நியாயம் என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது, விழுந்தாமாடி ஊராட்சிக்கு சொந்தமான இடம், விழுந்தாமாடியை சேர்ந்த நபரும் கிடையாது. அவர் ஏற்கனவே அருகில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களை எல்லாம் விழுந்தாமடியை சேர்ந்தவர்கள் அந்த ஊராட்சிக்கு விட்டுவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த சொச்ச நிலத்தை அந்த வேறொரு கிராமத்தை சேர்ந்த ஒரு தனிநபர் வைத்து அங்கே விவசாயத்துக்கு செல்கின்ற பொழுது அச்சுறுத்தல் கொடுப்பதும் கொலை மிரட்டல் கொடுப்பதும் என்பது நியாயமில்லை. எனவே இதை கண்டித்து தான் இன்றைக்கு சாலை மறியல் போராட்டம் செய்வது என ஊராட்சியின் சார்பிலும் கிராம மக்களின் சார்பிலும் ஏகோபித்த முடிவாக எடுக்கப்பட்டு இப்போது இன்றைய தினம் இந்த சாலை மறியலுக்கு இங்கே மக்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அந்த அளவில் இப்போது சரியான நடவடிக்கை இல்லை என்று சொன்னாலும் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெறும். மனு கொடுப்பது, மாவட்ட ஆட்சியரிடத்திலே போய் முறையிடுவது, மாவட்ட காவல் கண்காணிப்பை சந்திப்பது, அல்லது இல்லை என்று சொன்னால் தொடர் உண்ணாவிரதத்திற்கு செல்வது என கிராம மக்களின் சார்பாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.